அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக வெற்றி பெற்றாலும் எடப்பாடி வெற்றி பெறக்கூடாது. கூட்டணி அமைக்கும் ops, ttv, செங்கோட்டையன். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ops, சசிகலா, ttv தினகரன், செங்கோட்டையன் என நால்வரும் ஒருங்கிணைந்துள்ளார்கள். இவர்கள் நால்வரும் இணைந்து புதிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளார்கள். மேலும் இந்த புதிய கூட்டணி வலிமையான ஒரு கூட்டணியாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மூத்த தலைவர்கள், தேர்தலின் பொழுது சீட் கிடைக்காதவர்கள் என அனைவரையும் வளைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆன பின்பு தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருவது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும் கூட அவற்றை சமாளித்து அவர் இத்தனை காலமாக அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருந்து வருகிறார் என்றால் மிகையாகாது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி புறவாசல் வழியாக இந்த பதவியை கைப்பற்றி கொண்டார். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவிலிருந்து பல தலைவர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். ஏன் எடப்பாடி பழனிச்சாமி கூட நீக்கப்பட்டுள்ளார். ஆனால் பின்பு அவர்களை மன்னித்து கட்சியில் இணைத்துக் கொள்வார் செல்வி ஜெயலலிதா அவர்களும் சரி, எம்ஜிஆரும் சரி. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு ஆகாது என ஒதுக்கியவர்களை தொடர்ந்து ஒதுக்கியே வருகிறார். மீண்டும் அவர்களை கட்சியில் இணைக்க மறுக்கிறார். இதனால் கட்சி நாசமாகி கொண்டிருக்கிறது. கட்சியை கரையேற்ற வேண்டும் என்றால் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஆனால் ஒருங்கிணைக்க அவர் மறுப்பு தெரிவித்து வருவது அவரது சுயநலமே தவிர கட்சியின் பொதுநலன் கிடையாது. இப்படிப்பட்டவரிடம் கட்சி இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக கட்சி தோற்றாலும் பரவாயில்லை, திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவரை இந்த தேர்தலில் வீழ்த்திவிட்டால் அவரால் மீண்டெழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க இவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன், டெல்டா பகுதியில் ttv தினகரன், தென் தமிழகத்தில் ops, வட தமிழகத்தில் சசிகலா என நான்கு பேரும் நான்கு பகுதிகளை பிரித்து கொண்டு அந்தந்த பகுதிகளில் அதிமுகவிற்கு எதிரான போட்டி வேட்பாளர்களை நிறுத்த இவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இப்படி போட்டி வேட்பாளர்களை நிறுத்தும் பட்சத்தில் இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். முடிந்தால் திமுகவோடு கூட்டணி வைத்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையில் இவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இவர்கள் திமுகவோடு கூட்டணி வைத்தால் அதிமுக தொண்டர்களே இவர்களை விமர்சிக்க தொடங்கி விடுவார்கள். அதிமுகவின் அதிருப்தி வாக்குகள் கூட கிடைக்காது. அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் யாருமே திமுகவோடு கூட்டணி வைப்பதை விரும்ப மாட்டார்கள். திமுக கூட்டணிக்கு பதிலாக விஜயோடு கூட்டணி அமைக்கலாம். விஜய் அவர்களை அதிமுகவினரும் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே விஜயோடு கூட்டணி வைத்து கணிசமான தொகுதிகளை பெற்று எடப்பாடிக்கு எதிராக காய் நகர்த்தலாம் என்ற ஒரு திட்டமும் இவர்களிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் மற்றொரு திட்டம், எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அதிமுக எங்கெங்கெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்துகிறதோ அங்கங்கெல்லாம் போட்டி வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டமும் இவர்களிடம் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இறுதி நேரத்தில் என்ன நிகழும் என்பது தெரியவில்லை. மேலும் விஜயோடு இவர்கள் கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை திமுகவோடு கூட்டணி அமைத்தால் இவர்களுக்கு பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகளுக்கு மேல் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அந்த தொகுதிகளை பெற்று ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம். இதனால் இவர்கள் தனி அணியாகத்தான் செயல்பட முடியும். அதே சமயத்தில் எடப்பாடியை எதிர்த்துவிட முடியாது. அதற்கு பதிலாக விஜயோடு கூட்டணி அமைத்தால் ஐம்பது தொகுதிகள் வரையிலும் கேட்கலாம். ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளாவது கிடைக்கும். இதனால் அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால் எடப்பாடியை எதிர்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். ஒருவேளை எடப்பாடி குறைவான இடங்களில் வெற்றி பெற்று இவர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று விட்டால் கட்சியை கைப்பற்றவும் இது உதவி செய்யும் என இவர்கள் ஆணித்தரமாக நம்புவதாக கூறப்படுகிறது. இது குறித்து இவர்கள் ஒரு சில தேர்தல் ஆலோசகர்களோடு ஆலோசனை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சசிகலா மட்டும் போட்டி வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இரட்டை இலை சின்னத்தை தோற்கடிப்பதற்கு எனக்கு மனம் சம்மதிக்கவில்லை என்று கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இறுதி நேரத்தில் அவரும் ஒப்புக்கொள்வார் என இவர்கள் கூறுகிறார்கள். நன்றி.